Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் test கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பதினேழாவது test. இதுவரையும் பதினாறு test வரையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பதினாறு test வந்து நீங்கள் எழுதி பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக answer பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். திணை அளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனை அளவு காட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? திணை அளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனை அளவு காட்டும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? Answer C Kapilar. ரெண்டாவது கொஸ்டின், ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ரோபோ என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? Answer B Karel Capek. மூணாவது கொஸ்டின், அப்துல் கலாம் அவர்களுக்கு லிலியன் வாட்ச் எழுதிய எந்த நூல் மிகவும் பிடிக்கும்? அப்துல் கலாம் அவர்களுக்கு லிலியன் வாட்சன் எழுதிய எந்த நூல் மிகவும் பிடிக்கும்? answer ஏ விளக்குகள் பல தந்த ஒளி. நாலாவது கொஸ்டின், தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? answer பி ஐந்து வகைப்படும். அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. கூற்று ரெண்டு, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலை எழுதியவர் டாக்டர் சலீம் அலி. இதில் எது சரியான கூற்று? answer வந்து கூற்று ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. ஆறாவது கொஸ்டின், மேதினி என்பதன் பொருள் என்ன? மேதினி என்பதன் பொருள் என்ன? answer உலகம். ஏழாவது கொஸ்டின், தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படும் நாள் ஏது? answer சி பிப்ரவரி இருபத்தெட்டு. எட்டாவது கொஸ்டின், ஆன்டி கிளாக்வைஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்டி கிளாக்வைஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? answer இடஞ்சுழி. நைன்த் கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? answer ஏ பாரதியார். பத்தாவது கொஸ்டின், தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது?
answer சிலப்பதிகாரம். பதினோராவது கொஸ்டின், திருக்குறள், நாலடியார் முதலியவை எந்த நூல்கள்? திருக்குறள், நாலடியார் முதலியவை எந்த நூல்கள்? answer பி அறநூல். ரெண்டாவது கொஸ்டின், நெல், வரகு போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் எவ்வாறு சொல்லப்படுது? நெல், வரகு போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் வந்து தாள். பதிமூணாவது கொஸ்டின், மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? answer விலங்கு. பதினாலாவது கொஸ்டின், பின்னல் என்ற நூலை எழுதியவர் யார்? பின்னல் என்ற நூலை எழுதியவர் யார்? answer சுப்ரபாரதி மணியன். பதினஞ்சாவது கொஸ்டின், பூம்புகார் கடற்கரையில் உள்ள சிற்பக்கலை கூடத்தில் யாருடைய வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன? பூம்புகார் கடற்கரையில் உள்ள சிற்பக்கலை கூடத்தில் யாருடைய வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது? answer கண்ணகி. பதினாறாவது கொஸ்டின், வள்ளுவர் கோட்ட வள்ளுவர் கோட்ட தேரின் மையத்தில் எண்கோண வடிவில் யாருடைய சிலை அமைக்கப்பட்டுள்ளது? வள்ளுவர் கோட்ட தேரின் மையத்தில் எண்கோண வடிவில் யாருடைய சிலை அமைக்கப்பட்டுள்ளது? answer பி திருவள்ளுவர் சிலை. பதினேழாவது கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவ இடம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் இடம் எது? answer D Palayamkottai. பதினெட்டாவது கொஸ்டின், பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்? பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்? answer B Mamallapuram. பத்தொன்பதாவது கொஸ்டின், அகத்தியர் எங்கு வாழ்ந்தார்? அகத்தியர் எங்கு வாழ்ந்தார்? answer பொதிகை மலை. இருபதாவது கொஸ்டின், கொற்கையில் நடந்த சிறப்பான தொழில் எது? கொற்கையில் நடந்த சிறப்பான தொழில் எது? answer முத்து குளித்தல். இருபத்தொன்று, தாமிரபரணி நதியை முன்னர் எவ்வாறு அழைத்தனர்? தாமிரபரணி நதியை முன்னர் எவ்வாறு அழைத்தனர்? answer டி தண்பொருநை நதி. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்?
Answer A Rajam Krishna. இருபத்தி மூணு. களஞ்சியம் என்ற குழுவை ஆரம்பித்தவர் யார்? களஞ்சியம் குழுவை ஆரம்பித்தவர் யார்? Answer B Chinnapillai. இருபத்தி நாலு. சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் ஆண்டிரன் பற்றி குறிப்பிட்டவர் யார்? சங்ககால வள்ளல்களில் ஒருவரான ஆய் ஆண்டிரன் பற்றி குறிப்பிட்டவர் யார்? answer ஏணிச்சேரி முடமோசியார். இருபத்தி அஞ்சு. தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் யார்? தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் யார்? answer ஆவூர் மூலங்கிழார். இருபத்தாறு. தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவதுதான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக கூறியவர் யார்? answer பெருந்தலை சாத்தனார். இருபத்தேழு. ஆனந்தரங்கன் கோவை என்ற நூலினை எழுதியவர் யார்? ஆனந்தரங்கன் கோவை என்ற நூலினை எழுதியவர் யார்? answer தியாகராய தேசிகர். இருபத்தி எட்டு. மதினா நகரில் தானத்திலும் தவத்திலும் சிறந்து விளங்கிய மக்கள் தீநெறியை வளர்த்த பாங்கினை கூறும் சீராபிராண காண்டம் எது? answer ஹிஜ்ரத்து காண்டம். இருபத்தி ஒன்பது. மண்டிய என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? மண்டிய. answer பெயரெச்சம். முப்பது. யார் வேண்டுகோளுக்கிணங்க சீராபிராணத்தை உமறு புலவர் எழுதினார்? யார் வேண்டுகோளுக்கிணங்க சீராபிராணத்தை உமறு புலவர் எழுதினார்? answer வள்ளல் சீதகாதி வேண்டுகோளுக்கிணங்க. இந்த வீடியோவில் தமிழ் test கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இது பதினேழாவது test வீடியோ. ஆல்ரெடி பதினாறு test வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ யாராவது test வீடியோஸ் வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? நாளைக்கு ஆஃப்டர்நூன் இதே நேரத்தில் பதினெட்டாவது test கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.